அன்பு நண்பர்களே, பொருளாதார அறிவியலுக்கென்று நோபல் நினைவு பரிசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரை பொருளியலில் நோபல் பரிசு பெற்ற அறிஞர்கள் பற்றிய தொடர் யூடியூப் வீடியோக்கள் tamil மற்றும் ஆங்கிலத்தில் வெளியிட திட்டமிட்டுள்ளேன். ஆங்கிலத்தில் இதுவரை இரண்டு வீடியோக்கள் வெளிவந்துள்ளன. இந்த வரிசையில் பொருளாதாரத்தில் நோபல் பரிசு பெற்றவர்கள் குறித்து தமிழில் முதல் யூடியூப் வீடியோ வெளியாகின்றது. இந்த வீடியோவிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இந்த வீடியோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் பொருளாதார அறிவியலுக்கென்று முதன் முதலில் நோபல் பரிசு பெற்ற பொருளாதார வல்லுநர்களான JanTinbergen மற்றும் RagnarFrisch பற்றி விவாதிக்க உள்ளோம். இறுதி வரை இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்து உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கவும். வாருங்கள், வீடியோக்குள் செல்வோம். பொருளாதார அறிவியலுக்கென்று நோபல் நினைவு பரிசு ஆல்பர்ட் நோபலால் நிறுவப்பட்ட அசல் நோபல் பரிசுகளில் ஒன்றாக இல்லாவிட்டாலும் அதே அளவிலான கௌரவத்தை கொண்டுள்ளது. இது ஸ்வீடனின் மத்திய வங்கியான ஸ்வெரிஜஸ் ரிக்ஸ் பேங்கால் அதன் முன்னூறாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் நிறுவப்பட்டது. பொருளியல் கோட்பாட்டு ஆராய்ச்சி முதல் நடைமுறை பயன்பாடுகள் வரை பொருளாதாரத்துறையில் சிறந்த பங்களிப்பினை கொடுத்தவர்களுக்கு இந்த பரிசு வழங்கப்பட்டு வருகின்றது. நோபல் பரிசுகளின் உயர் தரங்களையும் ஒருமைப்பாட்டையும் பராமரிப்பதில் Royal Swedish Academy of Science முக்கிய பங்கு வகிக்கின்றது. பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு முந்தைய வரலாற்றுடன் அகாடமி அறிவியல் மற்றும் அறிவார்ந்த முன்னேற்றங்களில் முன்னணியில் உள்ளது. அவர்களின் தேர்வு செயல்முறை கடுமையானது. மிகவும் தகுதியான அறிஞர்கள் மட்டுமே நோபல் பரிசு பெற வேண்டும், நோபல் பரிசு என்ற கௌரவத்தை பெற வேண்டும் என்று இது உறுதி செய்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் பொருளாதாரத்திற்கான முதல் நோபல் பரிசு நவீன பொருளாதார பகுப்பாய்வை கணிசமாக வடிவமைத்த இரண்டு பொருளாதார வல்லுநர்களுக்கு வழங்கப்பட்டது. JanTinbergen மற்றும் RagnarFrisch ஆகியோர் முதன் முதலில் பொருளாதாரத்திற்காக நோபல் பரிசு என்ற கௌரவத்தை பெற்றவர்கள். JanTinbergen பொருளாதாரவியல் மாதிரிகளை உருவாக்குவதில் அவரது முன்னோடி பணிகளுக்காக புகழ் பெற்றவர். இது கொள்கை பகுப்பாய்வில் அடித்தள கருவிகளாக மாறியது, அதாவது பேசிக் மாடல் என்று நாம் கூறலாம். பொருளாதாரவியல், அதாவது Econometrics என்ற வார்த்தையை உருவாக்கியவர் RagnarFrisch.
பொருளாதார செயல்முறைகள் பற்றிய நமது புரிதலை மேம்படுத்தும் மாறும் மாதிரிகளை இவர் உருவாக்கினார். தேசிய பொருளாதார மாதிரிகளில் டின்பர்கனின் வளர்ச்சி பொருளாதார மாதிரியானது விளைவுகளை உருவாக்கப்படுத்தவும் கணிக்கவும் பொருளாதார வல்லுநர்களை அனுமதித்தது. இது பொருளாதார கொள்கை திட்டமிடலில் புரட்சியை ஏற்படுத்தியது என்று கூறலாம். நிதி மற்றும் பணவியல் கொள்கையை சமநிலைப்படுத்தும் கொள்கை கலவை குறித்த அவரது பணி சமகால பொருளாதார விவாதங்களின் மையமாக உள்ளது. டின்பர்கனின் வழிமுறைகள் உலகளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. அவை பொருளாதார திட்டமிடல் மற்றும் முடிவெடுப்பதில் செல்வாக்கு செலுத்துகின்றன. பொருளாதாரவியலில் ராக்னர் ஃப்ரிஷின் பங்களிப்புகள் பொருளாதார கோட்பாடுகளுக்கு அளவு அடிப்படை, அதாவது மெஷர்மெண்ட் அடிப்படையை வழங்கின என்று கூறலாம். பொருளாதார பகுப்பாய்வுக்கு ஒரு அறிவியல் அணுகுமுறையை இவை கொண்டு வந்தன. Econometrics என்ற சொல்லை உருவாக்கி அதை ஒரு துறையாக நிறுவினார். வணிகச் சுழற்சிகள் மற்றும் பொருளாதார ஏற்ற இறக்கங்கள் குறித்த அவரது பணியானது பொருளாதார வல்லுநர்களுக்கு பொருளாதாரங்களின் மாறும் தன்மையை புரிந்து கொள்ள உதவியது என்று கூறலாம். ஃப்ரிஷின் முன்னோடி முறைகள் பல பொருளாதாரவியல் ஆய்வுகள் மற்றும் ஆராய்ச்சி முறைகளுக்கு அடித்தளம் அமைத்தன. டின்பர்கன் மற்றும் ஃப்ரிஷ் ஆகியோருக்கு பொருளாதாரத்திற்கான முதல் நோபல் பரிசு வழங்கப்பட்டதானது பொருளாதாரத்தில் தரவு உந்துதல் பகுப்பாய்வின் வளர்ந்து வரும் முக்கியத்துவத்தை அடிக்கோடிட்டு காட்டுகின்றது. இது மேம்பட்ட பொருளாதார கோட்பாட்டை மட்டுமல்லாமல் கொள்கை மற்றும் முடிவெடுப்பதில் நடைமுறை தாக்கங்களையும் பொருளியல் பாடத்துறை கொண்டுள்ளது என்பதை அங்கீகரித்தது என்று கூறலாம். இந்த விருதானது அதன் பிறகு பொருளியலில் நோபல் பரிசு பெற்றவர்களுக்கான ஒரு தொனியாக அமைந்தது. அனுபவ ஆராய்ச்சியை ஊக்குவித்தல் மற்றும் உண்மையான உலக பிரச்சனைகளுக்கு பொருளாதார பாடத்தை பயன்படுத்துதல் ஆகியவற்றை இது ஊக்குவித்தது என்று நாம் உறுதியாக கூற இயலும். வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். பொருளாதாரத்தில் நோபல் பரிசு பெற்றவர்கள் குறித்த tamil மற்றும் ஆங்கிலத்தில் நாங்கள் வீடியோக்கள் வெளியிட உள்ளோம். தமிழில் இது முதல் வீடியோ, இன்னும் தொடர்ச்சியாக வர இருக்கின்றது. மேலும் உலகளவிலும் அன்றாட பொருளாதாரம் மற்றும் தற்போதைய பிரச்சனைகள் குறித்த கூடுதல் வீடியோக்களை நான் வெளியிட உள்ளேன். எதிர்காலத்தில் என்னென்ன தலைப்புகளில் வீடியோக்கள் வெளியிடலாம் என்று உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் பரிந்துரைகளையும் கருத்து பகுதியில் பகிர்ந்து கொள்ள மறவாதீர்கள். புதிய வீடியோக்களை உடனடியாக பெற்றுக்கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐகானை கிளிக் செய்யவும் மறந்து விடாதீர்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள், பொருளாதார பேராசிரியர்கள், அறிஞர்கள், மாணவர்கள் மற்றும் பொருளாதாரத்தில் ஆர்வமுள்ள அனைவருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டுகிறேன். உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றி. JaiHind.